விலை வந்து மலிவாகவும் அதிக வந்து நீர்ச்சத்து மற்றும் நார்ச்சத்து உள்ள காய்கறிகளிலேயே முதலிடம் வந்து முள்ளங்கிக்கு தாங்க. இதில் வந்து நீர்ச்சத்து வந்து அதிக அளவில் இருக்கிறதுனால நம்ம பாடி வந்து டீஹைட்ரேஷன் ஆகாம பாதுகாக்குங்க. அதே சமயம் நார்ச்சத்து வந்து அதிக அளவுல உள்ளதால மலச்சிக்கல் பிரச்சனை ஏற்படாதுங்க. குறிப்பா சுகர் பேஷண்ட்டுக்கு ரொம்பவே நல்லதுங்க. சர்க்கரை அளவை வந்து கண்ட்ரோலா வைக்கிறதுக்கு இந்த முள்ளங்கி ரொம்ப ஹெல்ப் பண்ணும். சுகர் பேஷண்ட்டுக்கு ஏற்படுற மலச்சிக்கல் பிரச்சனையுமே இது தடுத்துருதுங்க. பூமிக்கு அடியில விளையிற vegetables எல்லாமே சுகர் பேஷண்ட் சாப்பிடக்கூடாதுங்க. ஆனா இந்த வெள்ளை முள்ளங்கி மட்டுமே அதுக்கு ஒரு விதிவிலக்கா இதை அவங்க நிறையவே எடுத்துக்கலாம். நம்ம வந்து ரெகுலராகவே இந்த முள்ளங்கியை வந்து நம்ம சாப்பிட்டுட்டு வரும்போதுங்க நம்ம உடம்புல வந்து புற்றுநோய் செல்கள்லாம் வளர விடாம தடுக்குங்க. சிறுநீரக கற்கள் வந்து உருவாகாமலையும் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் இருக்கு இல்லைங்களா, அது ஏற்படாமலையும் தடுக்குங்க. அது மட்டும் இல்லைங்க, ரெகுலராக நம்ம எடுத்துகிட்டே வந்தோமா கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், அல்சருக்கு இதெல்லாமே நல்ல ஒரு தீர்வாக இருக்குங்க இந்த காய். ஹார்ட்டுக்குமே கூட ரொம்பவே நல்லது தாங்க. பிபியும் கண்ட்ரோலாக பண்ணும். இந்த கீரையும் நம்ம சாப்பிட்லாங்க. இந்த கீரையும் நம்ம பருப்பெல்லாம் போட்டு சாப்பிட்டுக்கலாம். இல்லைன்னா பொரியல் பண்ணி சாப்பிட்லாங்க. சாப்பிடும்போது மூட்டு வலி பிரச்சனையும் நல்லதுங்க, ரொம்ப நல்லது. இவ்வளோ நல்ல காய்ங்க. ஆனால் சில பேர்த்துக்கு இந்த காயில் வந்து எடுத்துக்கூடாதுன்னு சொல்லுவாங்கங்க டாக்டருங்க. அது வந்து தைராய்டு பேஷண்ட் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் இந்த கிட்னி ப்ராப்ளம் இருக்கவங்களும் இந்த காயை வந்து அவாய்ட் பண்ணணுங்க. மற்றவங்க எல்லாருமே நம்ம எடுத்துக்கலாம். ஸ்கின்னுக்கு கூட இது ரொம்பவே நல்லது தாங்க. இது நம்ம தோட்டத்துலேருந்து வந்த காய்ங்க. நாங்கள் இதை organic காக வச்சுருக்கோம். நிறைய செடி போட்டிருக்கறதுனால நாங்கள் அப்பப்போ கொஞ்சம் ஒரு நல்ல பிஞ்சாக இருக்கும்போது அறுவடை பண்ணிக்குவோங்க. சில பேர்த்துக்கு இந்த காய் பிடிக்கும், சில பேர்த்துக்கு இந்த ஸ்மெல்லே கூட பிடிக்காதுங்க. ஆனாலுமே நல்லதுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே எடுத்துக்கணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.